லேடிஸ் வேர்லாம் சூப்பராக இருக்கு. யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கு.
Customers is very good.
Rate super.
நியாயமான விலையாக இருக்குது, துணி தரமாகவும் இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
விரைவில் சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி களத்தில் இறங்கி மக்களை சந்திக்க உள்ளார் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. தமிழக சட்டமன்ற தேர்தல் வர இன்னும் 5 மாதத்திற்கும் குறைவாகவே உள்ள நிலையில தமிழக அரசியல் களம் சூடுபிடிச்சிருக்கு. அரசியல் கட்சிகள் மக்களை தேடி சென்று சந்திக்கும் சூழல் தற்போது தமிழகத்துல நிலவிட்டு வருது. தேர்தல் அறிக்கை பணிகள் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அதிகாரப்பூர்வமாக துவங்காத நிலையில கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களை தொடங்கியிருக்காங்க. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடந்த 19ஆம் தேதி எடப்பாடியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கினாரு. இதை அடுத்து அவசர அவசரமாக களம் இறங்கிய திமுக கிராம சபை என்ற பெயர்ல தனது பிரச்சாரத்தை தொடங்கியது. ஒரே இடத்துல மக்களை கூட்டி அவர்களிடம் உரை நிகழ்த்தும் வகையில திமுகவின் பிரச்சாரம் அமைந்திருக்கும் நிலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரம் என்பது மக்களை களத்தில் சந்தித்து நேரடியாக வீட்டிற்கு வீடு செல்லும் பிரச்சாரமாக அமைந்திருக்கும் என கூறப்படுகிறது. தமிழக அரசு செய்துள்ள சாதனைகளை மக்களிடத்தில் நேரடியாக முதலமைச்சர் கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் நேரடியாக சந்திக்கும் வகையில முதலமைச்சரின் பிரச்சாரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் தனது பிரச்சார பயணத்தின் போது அதிமுக அரசின் 10 ஆண்டு சாதனைகள் மற்றும் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்றதிலிருந்து செய்துள்ள சாதனைகள் குறித்தும் மக்களிடத்தில் எடுத்து கூறி வாக்கு சேகரிக்க இருக்காங்க. எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சிகள் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை தெரிவிக்கும் வகையில் இல்லாம தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சி திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் தனது பிரச்சாரத்துல மக்களிடம் எடுத்துரைக்க இருக்காங்க. கொங்கு மண்டலத்துல தனது பிரச்சார சுற்றுப்பயணத்தை துவக்கி உள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காவிரி டெல்டா பகுதிகள், தென் தமிழகம் மற்றும் வட தமிழகம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளாங்க. எதிர்க்கட்சி தலைவர் அவரது வீட்டில் இருந்தபடியே காணொலி மூலமாக கட்சியின் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து வந்த நிலையில கொரோனா தடுப்பு பணியின் போது கிட்டத்தட்ட 30 மாவட்டங்களுக்கு பயணித்து நோய் தடுப்பு பணியை மேற்கொண்டது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று அனைத்து தரப்பினரின் பாராட்டுகளை பெற்றது. நோய் தடுப்பு நடவடிக்கை, புயல் முன் எச்சரிக்கை, புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டது போன்ற மக்கள் பிரச்சனையில் முனைப்புடன் செயல்பட்ட முதலமைச்சருக்கு மக்களின் பாராட்டுகள் குவிந்த நிலையில் முதலமைச்சர் என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. முதலமைச்சரின் பேச்சாற்றல் என்பது அவருக்கு பலமாக இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதும் நிலையில சாதாரண மக்களிடமும் எளிதில் பழகக்கூடிய முதலமைச்சரின் குணம் தமிழக மக்களை பெரிதும் கவர்ந்திருக்கு. இதனால தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது முதலமைச்சர் தங்கள் பகுதிகளுக்கும் வருவார் என்று அதிமுக தொண்டர்களிடம் மட்டுமல்லாது பொதுமக்களிடமும் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. கொரோனாவையும் வென்று ஊரடங்கு காலகட்டத்திலும் பெரும் முதலீடுகளையும் ஈர்த்து தனது சாதனை பட்டியலை நீள செய்திருக்கும் முதல்வர் இந்த பிரச்சாரத்தின் போது அரசியல் பேசாமல் ஆட்சி மற்றும் வளர்ச்சி குறித்து மக்களிடம் எடுத்துரைப்பார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சிகள் மற்றவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை கூறி வாக்கு சேகரிப்பது என்பது வாடிக்கையா இருந்துட்டு வருது. இந்த நிலையில முதலமைச்சர் தமிழகத்திற்கு செய்துள்ள வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து மக்களிடம் தெரிவிக்கும் வகையில தனது தேர்தல் பிரச்சாரத்தை வடிவமைச்சிருக்காங்க. 2017ஆம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்ற போது அரசியல் சரளமாக தெரியாத மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி யார் என்றே தெரியாது. அரசு இப்போது கவிழ்ந்துவிடும், அப்போது மூழ்கிவிடும் என எதிர்க்கட்சிகளும் சில அரசியல் நோக்கர்களும் எதிர்பார்த்திருந்த நிலையில நடைபெறும் ஆட்சி காலத்தை வெற்றிகரமாக கடந்து அடுத்த தேர்தலுக்கும் அஇஅதிமுகவையும் கட்சி தொண்டர்களையும் ஒரு சேர எடப்பாடி பழனிசாமி தயார்படுத்தி வருவது அவரை குறைத்து எடை போட்டவர்களை ஆச்சரியப்பட வைத்துள்ளது. ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி மறைவிற்கு பிறகு தமிழக அரசியலில் ஒரு நிலையில்லா தன்மை ஏற்பட்டது. எந்த ஒரு மாநிலத்திலும் இந்நிலை ஏற்படும் பட்சத்துல நிலையில்லா தன்மை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனா இத்தனை சவால்களுக்கும் இடையே தமிழகத்தின் முன்னணி தலைவர்கள் பட்டியல்ல முதன்மையான இடத்தை பிடித்து தமிழகத்தில் இருந்ததாக கூறப்படும் வெற்றிடத்தை எடப்பாடி பழனிசாமி நிரப்பியுள்ளார் என்பதற்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக தொண்டர்களுக்கே அக்கட்சியின் எதிர்காலம் தொடர்பாக பெரும் அச்சம் இருந்த நிலையில தனது ஆட்சி மூலம் தனி ஒரு மனிதராக அந்த அச்சத்தை போக்கி தொண்டர்களை மேலும் உற்சாகப்படுத்த தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.